ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் பற்றி பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி என்னென்ன ட்ரேட் எடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் ஏன் வந்து நம்ம இன்றைக்கி புட் ஆப்ஷன் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ nifty எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் செட்டில்மெண்ட் நமக்கு வந்து 23,668 வந்து நமக்கு க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து ஒன்று 700 கால் ஆப்ஷன் எடுப்போம், அதே மாதிரி 600 புட் ஆப்ஷன் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணுவோம். பட் இன்றைக்கி ஓப்பனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23,700 கிட்ட வந்து ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம 23,700 ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சில விஷயம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும் முன்னாடியே. ஸோ அதாவது என்ன அப்படின்னா வீக்லி கான்ட்ராக்ட், அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சரை பற்றி நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் வந்து பாருங்கள். ஸோ இப்போ சிந்தட்டிக் ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஃபில்டர் பண்ணிப்போம். ஸோ Index ஆப்ஷன்ஸ், அப்புறமா எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம மாற்றிக்கலாம். எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா 27 March. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23,700 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு வித்தியாசம் வந்து பாருங்கள். ஸோ நமக்கு 23,700 கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் 113 ரூபா. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 99 ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ 113க்கும் 99க்கும் உள்ள வித்தியாசம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது, 14 பாயிண்ட்ஸ் வந்து புட் ஆப்ஷனோட கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம், 23,700 ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ இதோட 14 ரூபா வந்து கூட்டிக்கிட்டிங்கன்னா 23,714 அப்படிங்கிறது நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது ஃபியூச்சர் ப்ரைஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து நாளைக்கு எக்ஸ்பைரி ஆக போகுது. ஸோ இது வந்து டைரெக்டாக நம்ம வந்து ஃபியூச்சர் ப்ரைஸாகவே எடுத்துக்கலாம். இப்போ சப்போஸ் இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஃபியூச்சர் இல்லாமல் வீக்லி ஃபியூச்சராக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ 23,714க்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். 23,071 பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி கன்சிடர் பண்ணி நம்ம வந்து என்ன ட்ரேடு வந்து எடுத்தோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு வந்து கூகுள் மீட்டோட லைவ் வீடியோ லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 23,700 கால் அண்ட் புட் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு எந்த ஸ்ட்ரைக்கில், அதாவது எந்த ஆப்ஷனில் நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிடைக்குதோ அதை நாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட் 5 மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரேட் என்ட்ரி கிடையாது. ஸோ அதனால் நம்ம செகண்ட் 5 மினிட்ல தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடைக்கும். ஓகே, ஸோ செகண்ட் 5 மினிட்லேயும் நமக்கு வந்து என்ட்ரி கிடைக்கல. ஸோ தேர்ட் 5 மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புட்டில் வந்து பார்த்திங்கன்னா பை என்ட்ரி கிடைக்குது. அதாவது 99 ருபீஸ்க்கு வந்து பை என்ட்ரியும் டார்கெட் வந்து 145, எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ்லேருந்தே நான் வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் சஸ்டைன் ஆகுற மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்து நான் வந்து 80 ருபீஸ்க்கே வந்து பை என்ட்ரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 145 காட்டுது. நான் 150 டார்கெட் வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் இங்கேருந்து வந்து 80 ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப் டு 125 வந்து போகுது. ஸோ போயிட்டு மறுபடியும் ரிவர்சல் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரிவர்சல் ஆகும்போது நமக்கு இந்த பிபி லெவலுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் தான் மார்க்கெட் வந்து டவுன் சைடில் வந்து இருக்கும் புட் ஆப்ஷன். ஓகே, ஸோ அதே மாதிரி புட் கால் ஆப்ஷனும் பிபி லெவலுக்கு கீழே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கும். ஸோ எப்போ நமக்கு வந்து இந்த பிபி லெவலை வந்து பிரேக் பண்ணி கீழே வருதோ அப்போ நமக்கு வந்து எஸ்எல் அடிக்கும். ஓகேங்களா? எஸ்எல் வந்து எவ்வளோ இருக்குது? 80 ரூபாய்க்கு வந்து எஸ்எல் வந்து இருக்குது. ஸோ அப்போ எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகிட்டு, ஸோ அகைன் நான் என்ன பண்ணிட்டேன், ஸோ இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 70 ருபீஸ்க்கு வந்து பை என்ட்ரி எடுக்க சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ஏன் 70 ருபீஸ்க்கு வந்து பை என்ட்ரி எடுக்க சொன்னேன் அப்படின்றது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சேம் அதே தான் சிந்தட்டிக் ஃபியூச்சர் 23,714. ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே வந்து போகலை இன்றைக்கி. ஓகே, ஸோ அதுக்கு மேலே போகாததுனால நம்ம அகைன் வந்து இதை என்ன பண்ணுறோம், புட் ஆப்ஷனை வந்து எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் டிகே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக நடந்தது. மார்னிங் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு இந்த எஸ்எல் ட்ரிகர் ஆகும்போது கிட்டத்தட்ட 24 பாயிண்ட்ஸ் வந்து ப்ரீமியம் டிகே வந்து நடந்திருந்தது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் 79 ருபீஸ்க்கு வந்து பை ஆகுது. எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 66 ரூபா இருக்குது. டார்கெட் வந்து 131 வருது. ஆனாலுமே நம்ம வந்து டார்கெட் என்ன சொல்லியிருந்தோம், 145. நமக்கு இந்த டார்கெட் வந்து என்ன வந்ததோ அதே சேம் டார்கெட்டு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஒன்ஸ் அது வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிட்டு அகைன் வந்து டவுன் ஆகிட்டு மறுபடியும் மேலே போச்சு. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து ஒரு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆச்சுனாவே நம்ம அடுத்த ட்ரேட் வந்து நம்ம போகிறதில்ல. ஸோ நமக்கு வந்து கிடைச்ச ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து புட் ஆப்ஷனில் 23,799க்கு வந்து பை ஆச்சு.
எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ். எஸ்எல் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அகைன் வந்து சேம் ஸ்ட்ரைக்கை நம்ம வந்து பை பண்ணிக்கிறோம். ஸோ டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 145. ஓகேங்களா? ஸோ அடுத்து அதே மாதிரி கால் ஆப்ஷனில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த கேண்டலில் உங்களுக்கு வந்து பை சிக்னல் வந்து கிடைக்குதோ அதே கேண்டலில் தான் உங்களுக்கு வந்து அந்த சேம் ஸ்ட்ரைக்கில் உங்களுக்கு செல் சிக்னலும் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகலை. ஸோ எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 125 இருக்குது. ஓகே, டார்கெட் வந்து 165 இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா செல் வந்து இண்டிகேட் ஆகுது. செல் இண்டிகேட் ஆனதுக்கப்புறமா நமக்கு எந்த கேண்டலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதில் டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்குதோ அதே சேம் கேண்டலில் தான் நமக்கு வந்து புட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து ஹிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து பை ப்ரைஸ் அண்ட் டார்கெட் வந்து நமக்கு இங்கே வந்து பிரிண்ட் ஆகும். இது வந்து பெய்டு வெர்ஷன் தான். இது வந்து இன்வைட்டட் ஸ்கிரிப்ட். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.